தார் ரோட்டு மேலே நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, விலையை மெயினாக சொல்லிடுவேன். மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, இடத்த பாருங்க, பிடிச்சா ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுதான். நல்ல ரோட்டு மேலேங்க. நிறைய பேர் ஐம்பது சென்ட் நாற்பது சென்ட்லாம் கேட்டீங்க. இன்றைக்கி ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடம், லோ பட்ஜெட் தான். இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி சண்முகாபுரம் மாலில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா குமரிகுளம். அதாவது நீங்கள் கோயில்பட்டில் பஸ் ஏறினீங்கன்னா குமரிகுளம் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிடலாம். கரெக்டாக முந்நூறு மீட்டர் நடந்து வரணும். குமரிகுளம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் வந்தால் போதும். இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா டி சண்முகாபுரம், அப்படியே கீழே ஈரால், அதாவது தூத்துக்குடி டு மதுரை ஹைவேல உள்ள கீழே ஈராலில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். கீழே ஈராலேருந்து இங்கே வர்றதுக்கு ஆறு கிலோமீட்டருங்க. நல்ல இடம், நல்ல சொத்து. நம்ம இடத்து பக்கத்தில் பனைமரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. பனைமரம் உள்ள ஏரியாவில் வந்து தண்ணிச்சரம் அதிகமாக இருக்கும். நூறு அடியிலே நீங்கள் போர் போட்டிங்கன்னா நூறு அடியிலே தண்ணிச்சரம் இருக்கும். இதில் ஒரு சொட்டு நீர் போட்டு தென்னை, எலுமிச்சை, சப்போட்டெல்லாம் வைக்கலாம். சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் சின்ன இடமா வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் உருவாக்கலாம். தார் ரோட்டு மேலேயே நம்ம இடத்து பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இடத்த உருவாக்குங்க, எந்த ஒரு இடத்தையும் உருவாக்குங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க. நல்ல விவசாயம் செழிப்பாக நடக்குது. இந்த ஏரியாவில் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதி கிணறு இருக்குனால அவங்க செழிப்பாக விவசாயம் பார்க்காங்க. நீங்களும் இதில் ஒரு போர் போட்டிங்கன்னா நல்ல விவசாயம் பார்க்கலாம். நல்ல ரோட்டு மேலேயே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போடுங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும், நம்மளே ரீசேல் பண்ணி கொடுத்துடலாம். ரோட்டு மேலே என்றைக்கு நாள் வேல்யூஷன் தான். இந்த ரோட்டு முகப்பு நூற்றி இருபது அடி இருக்குது. நம்ம பார்க்க வந்த இடமே இதாங்க, நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடம். நல்ல சொத்து, நல்ல இடம். தெற்கு பக்கம் போலி அந்த கல் தாங்க. ஜூம் பண்ணி காட்டியா, தெற்கு பக்கம் போலி அந்த கல், அப்படியே கிழக்கு பக்கம் அந்த கல், இந்த பக்கம் வடக்கு பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கல், அப்படியே கிழக்கு பக்கம் பின்னாடி அந்த கல். அளந்து சும்மா கல் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காரு. நம்ம பேஜை புதுசாக பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுட்டு பாருங்கள். லோ பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் இடங்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடம் ரோட்டு மேலேயே. இன்றைக்கி நாள் வேல்யூஷன் தான். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தேன். வேறு இடங்கள் எங்கேயாவது விற்பனைக்கு இருந்தால் நடப்பு ரேட்டை சொல்லுங்கள், உங்களுக்கு விற்று கொடுக்குறோம். வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷனை கொடுத்துடணும். நல்ல சொத்து இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடம். திரும்ப ஒரு ஆட்டம் நல்லா காமிச்சிரியா, இதான் நல்ல வீடியோலேயே பார்த்துக்கோங்க. நேர்லேயே வந்து பாருங்கள், எந்த ஒரு சொத்தையும் நேரில் வந்து பாருங்கள். நல்ல முகப்பு நூற்றி இருபது அடி இருக்குது. இதுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு சென்டுக்கு வெறும் இருபதாயிரம். ரேட்டே பேசலாம்.